மதுரை கோ.புதூர் அல் அமீன் மேல்நிலைப் பள்ளியில் 76வது குடியரசு தின விழா பள்ளி தாளாளர் முகமது இதிரிஸ் தலைமையில் வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டது. உதவி தலைமை ஆசிரியர் ஜாகீர் உசேன் முன்னிலை வகித்தார். தலைமை ஆசிரியர் ஷேக் நபி வரவேற்புரையாற்றினார். இந்திய வழக்கறிஞர்கள் சங்க மாநில தலைவர் சாமிதுரை தேசிய கொடியினை ஏற்றி வைத்து தேச ஒருமைப்பாடு, இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் செயல்பாடுகள் குறித்தும் விடுதலைக்கு பாடுபட்ட தலைவர்கள் பற்றியும் சிறப்புரையாற்றினார். கோவை வேளாண்மை பல்கலைக்கழக வேளாண்மை குழு உறுப்பினர் பிரான்சிஸ் பாஸ்டின், மதுரை இளங்கோ முத்தமிழ் மன்ற செயலாளர் புலவர் வை. சங்கரலிங்கனார், மதுரை மாவட்ட நிர்வாகிகள் பழனிசாமி, மாரியப்பன், மன்சூர், VM அறக்கட்டளை செயலாளர் குமரன், தமிழ் ஆர்வலர் ஆதித்தா, வேலுதாஸ் ஆகியோர் கௌரவ அழைப்பாளர்களாக கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்தனர். தமிழாசிரியர் தௌபிக் ராஜா நிகழ்ச்சியினை தொகுத்து வழங்கினார். தொழிற்கல்வி ஆசிரியர் முகைதீன் பிச்சை நன்றியுரையாற்றினார். விழா ஏற்பாடுகளை ஆசிரியர்கள் மற்றும் அலுவலர்கள் செய்திருந்தனர்.
கண்டம் கடந்து கப்பலோட்டிய வீர தமிழனும் சிறையில் படியேறி தடியில் அடிவாங்கி யுத்தம் செய்து ரத்தம் சிந்திய அனைவர் தலைவர்களின் சிந்தனையில் நிரம்பியிருந்தது இந்த ஒரு நாளுக்காகத்தான்.
அறிவுப்பட்டி போன்ற பல தலைவர்கள் உறங்கிக் கொண்டிருக்கும் புத்தகங்களை கொடுத்து நாளைய தலைவர்களை உருவாக்குவதற்காக சுமார் 200 புத்தகங்களை பள்ளி நூலகத்திற்காக நன்கொடையாக
ஒரு வாய்ப்பை 76வது குடியரசு தின விழாவிலே கொடுத்திருப்பதற்காக, அதுவும் நம்முடைய தலைசிறந்த ஒரு பள்ளியிலே 1962 ஆரம்பிக்கப்பட்டு இன்று வரை பல விருதுகளை பெற்று மதுரை மட்டுமல்ல தமிழகத்திலேயே ஒரு தலைசிறந்த பள்ளியாக விளங்கக்கூடிய அல்அமீன் பள்ளியிலே நான் கொடியேற்றுவதை என் வாழ்நாளிலே பெருமையாக நான் கருதுகிறேன். இந்திய மக்களாகிய நாம்.
நிரூபித்தவர் இந்திரா சவுந்தரராஜன். மாற்று மதத்தை சேர்ந்தவர் தான். இருந்தாலும் அல்அமீன் மேல்நிலைப்பள்ளி ஒரு சிறுபான்மை மேல்நிலைப்பள்ளி. அந்த சிறுபான்மை மேல்நிலைப்பள்ளி செய்யக்கூடிய செயல்பாடுகள் நல்ல முறையில் இருக்குது, வித்தியாசமான முறையில் இருக்கு அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல வந்து எங்களை தொலைபேசியில் அழைத்து வீட்டிற்கு கூப்பிட்டு 200 புஸ்தகங்களை வந்து பரிசளித்தார். இது போக நகரில் உள்ள முக்கிய நல்ல உள்ளங்கள், நிறைய பிரபலங்கள் நிறைய பேர் புத்தகம் கொடுத்துட்டு இருக்காங்க. காலத்தினுடைய அருமை கருதி அதை சொல்ல முடியல. அதனால சார் தற்போது தமிழ்நாடு இலக்கிய கழகத்தின் தலைவராக உள்ளார். மதுரை உயர்நீதிமன்ற கிளையில் தியானம் மற்றும் சமரச மையத்தின் மூத்த மனிதராக உள்ளார். மகளிர் உரிமைகள், குழந்தை துஷ்பிரயோகம் மற்றும் தகவல் உரிமை சட்டம் போன்ற தலைப்புகளில் கல்லூரிகளில் சிறப்புரை நிகழ்த்தியவர். தற்பொழுது வழக்கறிஞர் சங்கத்தின் செயலாளராக உள்ளார். இப்படி நிறைய தகுதியில வந்து சார்ட்ட சொல்லிக்கிட்டே போனா அப்படிப்பட்ட ஒரு நல்லவரை வல்லவரை நாங்க வந்து சாமிதுரை சாரா பார்க்க போறப்ப நாங்க ஒரு கற்பனையில போனோம். ஒரு கொஞ்சம் வயசுல மூத்தவரா இருப்பாரு, கொஞ்சம் ஏஜ்டா இருப்பார் அப்படின்னு சொல்லி நான் Tamil Kumaran sir, drawing master சார்னா ஏதோ ஒரு கஷ்டம் பார்த்தாலும் இந்த ஒரு இளைஞரே போதும், நாம ஒட்டுமொத்த அமைப்பினுடைய தலையெழுத்தை வந்து மாற்றி அமைச்சிடலாம் அப்படிங்கிற ஒரு தன்னம்பிக்கை வந்து ஏற்பட்டுச்சு. ரொம்ப சந்தோஷமா பேசினோம். சார் புத்தகங்கள் கொடுத்தாரு. அதுக்கடுத்து நல்லக்கண்ணு சாருடைய வீட்டில் ஒரு லைப்ரரியை திறந்த விஷயத்தை சொன்னாரு. நிறைய உங்க பேசிட்டு வந்து கிளம்பி வந்தான். அதுல மாற்று கருத்து கிடையாது. அதனால வந்து உங்களுக்கு மீண்டும் ஒரு முறை எங்களுடைய பள்ளியின் சார்பாக நன்றியை வந்து தெரிவிச்சுக்கிறேன். அதுக்கடுத்து இங்க வந்திருக்கக்கூடிய அருமை சகோதரர் பிரான்சிஸ் பாஸ்டின் அவர்கள், அதுக்கடுத்து தமிழ்ச்செம்மல் புலவர் சங்கரலிங்கனார் சார்.
சட்ட வல்லுநராகவோ சமுதாயத்தினுடைய மிகப்பெரிய அங்கமாக அரசியலமைப்பில் நாங்கள் மேலே வருவோம்.